சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவை நிறுவன தலைவர் ஈரோடு வடிவேல்ராமன் மற்றும் எம்ஆர்பிஎஸ் மாநில தலைவர் லோகேஷ் மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் இன்று சென்னை டிஜிபி அலுவலகத்தில், காவல்துறை தலைமை அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்துள்ளோம். என்னவென்று சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலே சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கோகுல்ராஜ் உடைய வழக்கில் ஏ ஒன் குற்றவாளியாக இருந்த தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையினுடைய தலைவர் யுவராஜ் என்பவருக்கு அந்த வழக்கில் சாகும் வரை, இறுதி மூச்சுள்ளவரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்ட சிறப்பு எஸ்சிஎஸ்டி வழக்கு விசாரித்த நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. இன்றைக்கு அவர் கோவை மத்திய சிறையிலே இருந்து வருகிறார். தனது மகள் பூப்பு நீராட்டு நிலா விழாவிற்கு பரோல் கிடைத்தது. அப்பொழுது கோவை மத்திய சிறையிலிருந்து நாமக்கல் மாவட்டம் சங்ககிரிக்கு அவர் வரும்பொழுது வரும் வழியில் காவல்துறையினுடைய வாகனத்தில் இருந்து கொண்டே அவர் கையசைப்பது, ஊர்வலமாக வருவது, அதே போன்று அந்த நிகழ்ச்சியில் அவர் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் ஒரு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்கிறது. மாபெரும் ஒரு கொலைகாரன், ஏ ஒன் குற்றவாளி, அக்யூஸ்ட் யுவராஜுக்கு மாவீரன் என்று அழைத்து சமூக ஊடக வலைதளங்களிலே செய்திகளை பரப்பி வருகிறார்கள். இது சமூக மக்கள் மத்தியிலே, குறிப்பாக பட்டியலின மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரும் ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்கிறது. இதனால் மீண்டும் சாதி கலவரங்கள் போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. ஆகவே எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு பிரிவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சின் படி பிரிவுகள் ஃபோர் ஒன் ஏ பிரகா படியும் பதினஞ்சு ஏ பிரிவுகள் படியும் அவருக்கு சிறைத்துறையினுடைய விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது. அதேபோல் காவல்துறையும் அவருக்கு விதிமுறைகளை பின்பற்றாமல் காவல்துறையினுடைய வாகனத்திலே நின்று கொண்டு ஒரு ஏ ஒன் குற்றவாளி ஒரு மாவீரனை போல நின்று கொண்டு அவர் கையசைப்பது ஒரு பிரச்சார கூட்டத்திற்கு வருவதை போல வந்து கொண்டு செல்கிறார். ஆகவே அவருக்கு பரோல் வழங்க இனிமேல் வழங்கப்படக்கூடாது. எந்த நிகழ்ச்சியை காரணம் காட்டியும் அவருக்கு பரோல் வழங்க காவல்துறை கடுமையாக ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். பரோல் வழங்கக்கூடாது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டி வருகிறோம். அப்படி மீறி அவர் பரோல் வந்தாலும் இனிமேல் அவர் சம்பந்தமான ஒரு புகைப்படங்களோ வீடியோக்களோ எடுப்பதற்கும் அதை வெளியிடுவதற்கும் தடை விதிக்க வேண்டும். இன்றைக்கு சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய இந்த நிலைமையில் இந்த வீடியோக்களை உடனடியாக சமூக வலைதளங்களிலிருந்து உடனடியாக அப்புறப்படுத்த காவல்துறையுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு சென்னை காவல்துறை தலைமை இயக்குநர் டிஜிபி அவர்களை சந்தித்து நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். உடனடியாக இதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வடிவேல் ராமன், சமூக நீதி மக்கள் கட்சி தலைவர் மற்றும் எம்ஆர்பிஎஸ் மாநில தலைவர் லோகேஷ் மற்றும் நிர்வாகிகள்.